ஜோதிடம் என்ற ஒரு அற்புத சாஸ்திரம், நவகிரகங்கள், அந்த நவகிரகங்களிலே குறிப்பாக இரு கிரகங்களை பற்றியதான சில விசேட செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என சொல்லி ஒரு சிந்தனை. அந்த அமைப்பிலே நைசர்க்கிய பலம் என சொல்லுவோம், அதாவது இயற்கையான பலம். அந்த இயற்கையான பலத்திலே மிகவும் பலம் குறைவான கிரகம் யார் என சொல்லி பார்க்கும் பொழுது புத பகவான். அவருக்கு அடுத்தபடியான ஒரு பலம் பொருந்திய கிரகமாக வருபவர் செவ்வாய். இவ்வாறு நவ கிரகங்களிலே ஒருவரை விட ஒருவர் சற்று பலமானவர் என சொல்லி வரிசைப்படுத்தி வரும் பொழுது அந்த அமைப்பிலே மிக அதீத பலத்தோடு இருப்பவர் ராகு, அவரை விட பலம் கொண்டவர் கேது. அதுதான் உண்மை. இயற்கையான பலம், நைசர்க்கிய பலம் என சொல்லி சொல்வார்கள். அந்த தன்மையிலே அதீத பலம் கொண்டவன் ராகு பகவான், ராகு பகவானை விட பலம் கொண்டவர் கேது. எனவே நவ கிரகங்களிலே அந்த இரு கிரகங்களுக்கும் நாம் சற்று முக்கியத்துவம் தர வேண்டியதான சூழல் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த உலகில் பிறந்த எவராக இருந்தாலும் அவரது ஜாதகத்திலே ஓரிடத்தில் ராகு பகவானும், அந்த ராகு பகவான் இருக்கின்ற ராசிக்கு நேர் ஏழாவது ராசியிலே கேது பகவானும் இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதுமே ஒருவருக்கு ஒருவர் 180 பாகை என்றதான ஓர் கணக்கிலே அப்பிரதட்சணமாக பலம் வருவார்கள். இதுவும் உலகறிந்த ஒரு உண்மை. அந்த தன்மையிலே 12 ராசிகளிலும் ஏதேனும் ஒரு ராசியிலே ராகு பகவானும் ஏதேனும் ஒரு ராசியிலே கேது பகவானும் இருக்க இப்பூவுலகில் நாம் அத்துணை பேரும் ஜனனம் எடுக்கிறோம். அவ்வாறு அந்த ஜனனத்திலே பிறப்பிலே ராகு பகவான் இருக்கும் வீடு அதை அனுசரித்து, கேது பகவான் இருக்கக்கூடியதான ராசி அதை அனுசரித்து நாம் வணங்க வேண்டிய செல்ல வேண்டிய ஆலயங்கள் என சொல்லி ஒரு பட்டியல் உண்டு. அந்த அமைப்பிலே அந்த இறை தன்மையோடு நாம் நம்மை தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக ராகு கேதுவனுடைய சுப தன்மைகளுக்கு நம்மை நாம் ஆளாக்கி கொள்ளலாம் என்பது நிதர்சனம். இறுதியாக துலாத்திலே ராகு பகவான், மேஷத்திலே கேது பகவான். இந்த தன்மையில் பிறந்தவர்களுக்கு, துலாத்திலே ராகு இருக்க பிறந்தவர்கள் அவசியம் வாழ்நாள் முழுக்க வருடம் ஒரு முறையோ இருமுறையோ சென்று வணங்க வேண்டிய அற்புத தாய் பவானி பெரியபாளையம். சென்னையின் அருகே இருக்கக்கூடியதான பெரியபாளையத்தில் வீற்றிருக்கக்கூடிய சர்வஸ்வரூபிணியாம் அந்த பவானி தாயாரை சென்று வருடம் ஒரு முறையோ இருமுறையோ வணங்கி வரும் பொழுது துலாம் ராசியில் ராகு இருக்க பிறந்தவர்களுக்கு அந்த ராகுவால் ஏற்படும் துன்பங்கள் துயரங்களிலிருந்து வெகுவாக அவர்களுக்கு விடுதலையை தரக்கூடிய அற்புத தாயாக விளங்கக்கூடிய அன்னை பவானி பெரியபாளையத்தில் வீற்றிருக்கும் அவளை நீங்கள் சரணடைய வேண்டும். துலாம் ராசியில் ராகு பிறக்கும் பொழுது இல்லை, இன்றைக்கு கோச்சாரத்திலே அந்த ராகு பகவான் துலாத்திற்கு வந்திருக்கிறார் என்றாலும் கூட நீங்கள் அத்துணை பேரும் சென்று அந்த 1.5 வருட காலகட்டத்திலே ஒரு முறையோ இருமுறையோ வணங்கி வரக்கூடியதான, வணங்க வேண்டியதான அந்த அற்புதமான தாய் பெரியபாளையத்து பவானி. அதை நீங்கள் தவறாமல் கடைபிடித்து வாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழும். மேஷத்து கேது, மேஷத்திலே கேது பிறப்பிலும் இருக்கும், கோச்சாரத்திலும் வரும். அவ்வாறு மேஷத்திலே கேது பிறப்பிலே இருக்க பிறந்த எவராக இருந்தாலும் அவர் நிச்சயமாக வருடம் ஒரு முறை அல்லது இருமுறை தன் வாழ்நாள் முழுக்க சென்று வழிபட வேண்டிய இறைவன் உச்சி பிள்ளையார், மலைக்கோட்டை, திருச்சி. திருச்சி செல்லுங்கள். மலைக்கோட்டையின் மேல் இருக்கக்கூடிய அந்த உச்சி பிள்ளையார் என்ற அந்த விநாயக பெருமானை வணங்கி உங்களது நியாயமான கோரிக்கைகளை கூறுங்கள். மேஷத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் ஏற்படக்கூடியதான பிரச்சனைகள், துன்பங்கள், தொல்லைகளிலிருந்து அழகாக நீங்கள் வெளிப்பட்டு விடுதலை பெற்று வர முடியும். அந்த விநாயக பெருமான் உங்களுக்கு கருணை செய்வார். மாறாக நீங்கள் பிறக்கும் பொழுது மேஷத்தில் கேது பகவான் இல்லை என்றாலும் கோச்சாரத்திலே அந்த கேது பகவான் மேஷத்திற்கு வரும் பொழுது அவசியம் நீங்கள் அந்த 1.5 வருட காலத்திலே ஒரு முறையோ இருமுறையோ திருச்சி மலைக்கோட்டை சென்று மேலிருக்கக்கூடியதான அந்த உச்சி பிள்ளையார் அந்த விநாயகனை வணங்கி வாருங்கள். அவசியம் அந்த கோச்சார கேது உங்களுக்கு நன்மையே தருவார் என்கின்றதான.